கைதான் வலிக்குது. ஏதாவது ஒரு சின்ன சேதம் வந்திருக்கா? இதான் உங்களுக்கு விளக்குறதுக்காக தான் இது வந்து கொடுத்துருக்கு ஹெல்மெட்டுடைய அவசியத்தை. உங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, உங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும். போலீஸ்க்கு பயந்து சும்மா பேருக்காக உடஞ்ச ஹெல்மெட்டை அப்படி மாட்டுறது. இந்த இதை இப்படி மாட்டணும், மாட்டாம போடக்கூடாது. எது எப்படி நடக்கு நம்ம யாருக்குமே தெரியாது. போலீஸ் எங்களுக்கு நிறைய போலீஸ் இதுல இறந்துருக்காங்க. ஹெல்மெட் போட்டவங்க காப்பாற்றப்பட்டிருக்காங்க, சரியா? அதுக்கு தான் இன்னைக்கு ஒரு ரேலி, நாங்குநேரி சப்டிவிஷன் சார்பாக ஒரு ரேலி. புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? அதுக்கு தான் போட சொல்லுது. லேசா உள்ள கூட உடைஞ்சிரும். நம்ம தலைக்கு வந்து இந்த இடத்துல லேசா பட்டா அவ்வளவுதான், உயிர் போயிடும். அதுக்காக தான் நாங்கள் போடுற சொல்றோம். நீங்க ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? நீங்க உங்க அப்பாட்ட சொல்லணும், சரியா? நீங்க உங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. அதை இந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். அது வேற ரேலி போறோம். முடிஞ்சா வாங்க, இல்லாட்டா வேற. Thank you, ரொம்ப நன்றி.
தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்லும் அனைவருக்கும் மோட்டார் வாகன சட்டம் 194D படி ரூபாய் 2024ஆம் ஆண்டு 12 நபர்களும் இறந்துள்ளனர். நான்குநேரி உட்கோட்டத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல்.